ச்சே, நம்ம ஆண்டவருக்கு இப்படி ஒரு சோதனையா? அந்த மனுஷன் இந்த படத்துக்காக தாண்டா முழு உழைப்பு போட்டுட்டு இருந்தாரு. ஏன் லாஸ்ட் சீசன் பிக் பாஸோட ஹோஸ்ட் பண்ணாம அந்த சீசன் விட்டு இல்லப்பா இந்த சீசன் நான் ஹோஸ்ட் பண்ணலப்பான்னு சொல்லிட்டு வெளியே வந்ததுக்கான காரணமே இந்த படம் தான் சொல்லிட்டு அந்த டைம் நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க. அப்படிப்பட்ட படத்தை இப்படி பேன் பண்ணிட்டீங்களடா. இருந்தாலும் Kamal சார் கொஞ்சம் குசும்புக்கார் தான். நீங்க நினைக்கிற மாதிரி கிடையாது நண்பர்களே, Kamal சார் கொஞ்சம் குசும்புக்கார் தான். ஒரு மாதிரி எந்த இடத்துல இருந்தாலும் சரி அந்த இடத்துல ஏதாவது ஒன்று பேசி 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 ஒரு மாதிரி கான்ட்ரவர்சி உருவாக்கி ஒரு மாதிரி லைம் லைட்லேயே இருப்பாப்ல. அது மூவியா இருந்தாலும் சரி, இல்ல ஏதாவது ஒரு ஷோவா இருந்தாலும் சரி, இல்ல பாலிடிக்ஸா இருந்தாலும் சரி, எந்த இடத்துல இருந்தாலும் சரி Kamal சார் மட்டும் ஒரு மாதிரி தனியா தெரிஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. அந்த வகையில உங்களுக்கே தெரியும், Kamal சாருக்கு வந்து இன்னும் ஒரு 3 நாள்ல Thug Life னு சொல்லி ஒரு படம் வரப்போகுது. கண்டிப்பா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த படத்தை வந்து நம்ம போன வருஷத்துல இருந்தே கண்டிப்பா நிறைய பேர் தெரிஞ்சிருந்திருப்பீங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா பிக் பாஸ் சீசன் 8 வந்து Kamal சார் ஹோஸ்ட் பண்ணாம அந்த சீசன் விட்டு வெளியே வந்தாங்கப்பா. இதுக்கப்புறம் நான் ஹோஸ்ட் பண்ணலப்பா, நான் வந்து என்னோட சினிமா வாழ்க்கையை பார்க்க போறேன், சினிமா எனக்கு ரொம்ப முக்கியம், அதனால சினிமா சைடு போக போறேன், நான் வளர்த்த அந்த பிக் பாஸை நீங்களே இனி வளர்த்துக்கோங்கப்பா அப்படிங்கிற மாதிரி இந்த பிக் பாஸ் விட்டு வெளியே வந்தாங்க. அந்த டைம்லேயே நிறைய பேர் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, Kamal சார் இப்போ ஒரு மூவி பண்ணிட்டு இருக்காங்க, அந்த மூவிக்கு எந்த ஒரு ஹர்ட் வந்துடக்கூடாது, நெகட்டிவ் பெருசா வந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் Kamal சார் வந்து இந்த பிக் பாஸ் ஷோ விட்டு வெளியே வராங்கன்னு சொல்லிட்டு அந்த டைமே நிறைய பேர் நிறைய விஷயத்த சொல்லிட்டு இருந்தாங்க. ஏன்னா சீசன் 8 மட்டும் நம்ம எடுக்கக்கூடாது, சீசன் 7 சீசன் 6லாம் இருக்கு தெரியுமா, அந்த டைம்லாம் Kamal சாருக்கு பயங்கரமான ஹர்ட். முக்கியமா சீசன் 6ல இருந்தெல்லாம் Kamal சார் ஒன் சைட் பண்றாரு, ஒன் சைடா பேசுறாருன்னு சொல்லிட்டு நிறைய ஒரு ஹர்ட் வந்துட்டு, அதெல்லாம் பார்த்த Kamal சார் ரைட்டு, இப்படியே இருந்தா இதுக்கப்புறம் நமக்கு வரப்போற படங்களுமே இதை வச்சு கண்டிப்பா ஹர்ட் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது, அதனால இதெல்லாம் தூக்கி போட்டு நம்ம படம் சைடே போயிடலாம், சினிமா சைடே போயிடலாம்னு சொல்லிட்டு தான் Kamal sir Bigg Boss show விட்டு வெளியே போறாங்கன்னு சொல்லிட்டு அந்த டைம் ஒரு நியூஸ் வந்துச்சு. கண்டிப்பா நீங்க பார்த்திருப்பீங்க. அப்பவே நமக்கு தெரிஞ்சு போச்சு, ரைட், அப்ப Kamal சார் ஒரு பெரிய படம் ஒன்று பண்ண போறாரு, எப்படியே பெரிய படம் ஒன்று பண்ண போறாருன்னு சொல்லி தெரிஞ்சு நம்ம எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். அதே மாதிரி ஒரு பெரிய லெவல்ல ஒரு படத்தை Kamal சார் கொண்டு வந்துட்டார், Thug Life னு சொல்லிட்டு. அந்த ஒரு படம் இன்னும் 3 நாள்ல வரப்போகுது, உங்களுக்கே தெரியும், ஜூன் 5 வரப்போகுது. எல்லாரும் தேட்டர் பக்கம் போய் பாருங்க நண்பர்களே, சரியா? ஸோ அந்த படம் வருது அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணோடனே ஒரு ஈவென்ட் மாதிரி வச்சாங்கல்ல, அந்த ஈவென்ட் டைம்ல தான் Kamal சார் பேசின ஒரு சில வார்த்தைகள் பயங்கரமான ஒரு கான்ட்ரவர்சியை உருவாக்கி ஒரு சைடு லாங்குவேஜ்ல வந்து Kamal சாருக்கான இந்த படத்தை மொத்தமா பேன் பண்ணிட்டாங்க. எங்கன்னா கர்நாடகா சைட்ல கன்னடா லாங்குவேஜ்ல வந்து ஆக்சுவலா இப்போ நம்ம Thug Life அப்படிங்கிற படம் வரல, அவங்க அந்த சைட்ல வந்து பேன் பண்ணிட்டாங்க. ஏன்னா Kamal சார் கொடுத்த ஒரு ஸ்டேட்மெண்ட், அந்த ஈவெண்ட் அப்போ Kamal சார் என்ன பேசிட்டாங்கன்னா, கன்னடா லாங்குவேஜ் வந்து தமிழ்ல இருந்தா பிறந்து வந்துச்சு, தமிழ்ல இருந்து உருவாகின ஒரு லாங்குவேஜ் தான் கன்னடா அப்படின்னு சொல்லிட்டு Kamal சார் சொல்லிட்டாங்க. அந்த ஸ்டேட்மெண்ட்டை சொன்னதுதான் பயங்கரமான ஆப்போசிட். எப்படி நண்பர்களே, பயங்கரமான ஆப்போசிட், வேற லெவல் கான்ட்ரவர்சியை வச்சு Kamal சார் மன்னிப்பு கேட்டே ஆகணும், ஓப்பனா ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்து அப்பாலஜைஸ் பண்ணி ஆகணும். அப்படி அப்பாலஜைஸ் பண்ணலனா இதுக்கப்புறம் கர்நாடகா சைடில் வந்து நாங்கள் Kamal சாருக்கான மூவி விட மாட்டோம், முக்கியமாக அந்த Thug Life ஐ நாங்கள் பேன் பண்ணுவோம், நாங்கள் விடவே மாட்டோம்னு சொல்லிட்டு பயங்கரமாக போராட்டத்தெல்லாம் பண்ணாங்க. அப்படி போராட்டம் நடந்தப்ப கூட அவ்வளோ பெரிய கான்ட்ரவர்சி வெடிச்ச பிறகு கூட Kamal சார் வந்து அடுத்த நாள் ஒரு ஸ்டேட்மெண்ட் என்ன கொடுத்தாங்கன்னா, தப்பு பண்ணா மன்னிப்பு கேட்கலாம், தப்பு பண்ணலையா, நான் எதுக்கு மன்னிப்பு கேட்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துட்டு போயிட்டாங்க. அதான் நீங்க கண்டிப்பா கவனிச்சிருப்பீங்க பிரஸ் மீட்ல சொன்ன விஷயம். ஸோ இந்த விஷயத்தெல்லாம் சொன்ன பிறகு அந்த பக்கம் ரொம்ப பயங்கரமா கான்ட்ரவர்சி வெடிச்சு Kamal சார் மேல அஃபீஷியலாக எனக்கு தெரிஞ்சு கேஸ்லாம் ஃபைல் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். நிறைய விஷயங்கள் பார்க்க முடிஞ்சுச்சு. ஸோ அப்படி பண்ணி Kamal சாருக்கான அந்த ஒரு மூவியை கன்னட லாங்குவேஜில் வந்து இப்போ மொத்தமாக பேன் பண்ணிட்டாங்க. இப்போ Thug Life மூவி வந்து அந்த சைடு வரல, மற்ற லாங்குவேஜஸ்ல மட்டும் தான் வருது. இப்போ இதெல்லாம் ஏன் ப்ரோ பேசிட்டு இருக்கேன்னு கேட்டீங்கன்னா, இருக்கு இங்க நமக்கு தேவையான ஒரு விஷயமும் இருக்கு. இப்போ நான் வந்து இந்த இடத்துல ஒரு கொஸ்டின் வச்சுட்டு உங்கள்கிட்ட போறேன். இப்போ Kamal சார் சொன்ன ஸ்டேட்மெண்ட்டை வந்து சரியா தப்பான்னு என்னால் சொல்ல முடியாது, எனக்கு தெரியல. ஆக்சுவலாக அது வந்து சரியா தப்பான்னு எனக்கு சொல்றதுக்கு ரைட்ஸ் இருக்கான்னு தெரியல, அது சரியா தப்பான்னு கூட எனக்கு தெரியலப்பா. சரி, அந்த அளவுக்கு நான் ஒரு பெரிய ஆள் கிடையாது, நான் உங்ககிட்ட அதை விட்டுறேன். Kamal சார் கொண்ட சொன்ன ஸ்டேட்மெண்ட் சரியா தப்பா அப்படின்னு நீங்க சொல்லுங்க. பட் இருந்தாலும் எனக்கு இந்த இடத்துல ஒரு சின்ன ஒரு இது இருந்துச்சு, என்னன்னா அது சரியாவே இருந்துட்டு போட்டுமே, Kamal சார் சொன்ன ஒரு ஸ்டேட்மெண்ட் சரிப்பா சரியாவே இருந்தாலும் இவ்வளோ பெரிய ஈவெண்ட்ல அப்படி டக்குன்னு ஒரு லாங்குவேஜை வச்சு பேசியிருக்க வேணாமோ, தமிழ்ல இருந்தா பிறந்து வந்துச்சுப்பா கன்னடா அப்படிங்கிறத பேசியிருக்க வேணாமோன்னு எனக்கு தோணுச்சு, எனக்கு பர்சனலாக தோணுன விஷயம். மற்றபடி உங்களுக்கான தாட்ஸை கமெண்ட் செக்ஷன்ல போட்டுவிட்டுருங்க, சரியா? ஸோ எனக்கு அது மட்டும் தான் ஃபீல். சரி ஓகே, அது இருந்துட்டு போட்டு போறோம். இப்போ என்னதான் நீ சொல்ல வார ப்ரோ அப்படின்னு கேட்டீங்கன்னா, எனக்கு தெரிஞ்சு Kamal சார் வந்து பிக் பாஸ் சீசன் 9 ரிட்டர்ன் வந்து ஹோஸ்ட் பண்ணுவாங்கன்னு நான் நினைக்கிறேன். என்ன ப்ரோ புதுசா இருக்குன்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா ப்ரோ. ஏன்னா லாஸ்ட் சீசனே Kamal சார் நான் இதுக்கப்புறம் ஹோஸ்ட் பண்ணலப்பா நீங்களே பார்த்துக்கோன்னு சொல்லிட்டு விட்டு போகும்போதே நிறைய விஷயங்கள் வெளியே வந்துச்சு, நீங்கள் கவனிச்சிருப்பீங்க. படத்துக்காண்டி தான் Kamal சார் வெளியே போறாங்க, கண்டிப்பா சீசன் 9 வந்து ரிட்டர்ன் உள்ள வரதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. அந்த வகையில் சீசன் 8 பொறுத்த வரைக்கும் நம்ம விஜய் சேதுபதி தான் ஹோஸ்ட் பண்ணாங்க. அவருக்கான ஹோஸ்டிங்கை பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு டே பை டே அப்படி வர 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 அவருக்கான ஹோஸ்டிங்கை ஓரளவு இம்ப்ரூவ் பண்ணி நல்லாவே பண்ணிட்டாங்கன்னு தான் நான் சொல்லுவேன். இப்போ டே 1 ஸ்டார்டிங் எடுத்துக்கிட்டிங்கன்னா வேற லெவலில் இருந்துச்சு. நான்லாம் மிரண்டு போயிட்டேன், என்னடா இது Kamal சாரோட பயங்கரமா இருக்கப்பா அப்படின்ற மாதிரி டே 1 பயங்கரமான ரோஸ்ட் பயங்கரமான அப்படின்னு ஒரு மாதிரி ஒரு டிஃப்ரெண்டா கொண்டு போனாங்க. ஆனா டே 2 ஒரு மாதிரி படுத்துச்சு. அப்புறம் அடுத்த வாரம் நம்ம சேதனுக்கான மூணாவது எபிசோட் நாலாவது எபிசோட்லாம் ஒரு மாதிரி வர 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 up and down up and down மாதிரி நல்லா தான் இருந்துச்சுன்னு சொல்லி ஆகணும். கண்டிப்பா என்ன பொறுத்த வரைக்கும் சேதனனுக்கான ஹோஸ்டிங் வந்து வர வர அப்படியே லைட் லைட்டா ஏறி இறங்கி ஏறி இறங்கி நல்லா இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் சீசனே எடுத்த எடுப்புல இப்படி ஹோஸ்ட் பண்றதுங்கிறது வந்து கொஞ்சம் கஷ்டமான விஷயம் தான். அந்த மேட்டர் எனக்கு தெரிஞ்சு சேதனை ஓரளவு நல்லா ஹேண்டில் பண்ணிட்டாங்கன்னு தான் நான் சொல்லுவேன்ப்பா. இது என் சைட்ல இருந்து சொல்றது, நீங்க எப்படி வேணா வச்சுக்கலாம். என் சைட்ல இருந்து சொல்றது வந்து எனக்கு தெரிஞ்சு சேதனை நல்லா ஹோஸ்ட் பண்ணாங்க. சரி என்னதான் அப்புறம் சொல்ல வரேன்னா இருக்க இருக்க பொறுங்க பொறுங்க. ஸோ அப்படியே சேதனை நல்லாவே ஹோஸ்ட் பண்ணி அந்த சீசன் 8 முடிச்சாலுமே டிஆர்பி வைஸ் பார்க்கும்போது நிறைய இடங்கள்ல சொல்றது வந்து பெருசா டிஆர்பி வரல, கடைசி நாட்கள்லாம் ரொம்ப டவுனு, வியூவர்ஷிப்பே பயங்கரமா டவுன் ஆயிடுச்சுன்னு சொல்லியிருந்தாங்க. கண்டிப்பா நீங்க பார்த்துருப்பீங்க. பட் இருந்தாலுமே ஒரு சைடு சொன்னாங்க, இல்லப்பா மற்ற சீசனை கம்பேர் பண்ணும்போது கடைசியெல்லாம் பிச்சு உதறிட்டுன்னு சொல்லி பயங்கரமா சொன்னாங்க. பட் எனக்கு தெரியல, நான் கவனிச்ச வரத்துக்கு லாஸ்ட் சீசன்லாம் 2 லட்சம் வியூ அந்த ஹாட் ஸ்டார்ல தொடுறதுக்கே ரொம்ப கஷ்டப்பட்டுச்சு. அந்த 2 லட்சம் வியூஸே அந்த ஃபேமிலி ரவுண்ட்லாம் உள்ள வரும்போது அப்புறம் ஏதாச்சும் ஒரு பயங்கரமான சண்டை, ஒரு வித்தியாசமா அந்த ப்ரொமோ போட்டு நம்மகிட்ட காமிச்சிருப்பாங்களே, அந்த எபிசோட்ல மட்டும் தான் வந்துச்சு. மற்றபடி பெருசாக வியூ வரல. ஸோ வியூவர்ஷிப் அப்படிங்கிறது வந்து லாஸ்ட் சீசன் கம்மியாக தான் இருந்து. ஸோ அந்த வகையில் எனக்கு தெரிஞ்சு Kamal சார் ரிட்டர்ன் உள்ள வரதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. என்ன ப்ரோ சொல்ற, Kamal சார் ரிட்டர்ன் ஹோஸ்டிங் வருவாரான்னு கேட்டீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அவர் கஷ்டப்பட்டு நடிச்சிட்டு இருந்த ஒரு மூவி, பிரம்மாண்டமான ஒரு மூவியை வந்து இந்த ஜூன் 5 விட போறாரு. அதுக்கப்புறமா கண்டிப்பாக ப்ராஜெக்ட் இருக்கும். இருந்தாலுமே இந்த ஒரு மூவிக்காக தான் Kamal சார் பயங்கரமாக போராடினதா ஒரு நியூஸ் சொன்னாங்க. பட் அந்த மனுஷன் போராடினதே கான்ட்ரவர்சி ஹர்ட் எதுவும் வந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான். ஏன்னா பிக் பாஸ்ல இருந்தால் கண்டிப்பாக ஹர்ட் வரும், அந்த ஹர்ட் வந்து அவருக்கான மூவியை பாதிச்சிடக்கூடாதுன்னு சொல்லி தான் அந்த மனுஷன் வெளியே போனாப்ல. வெளியே வந்த பிறகும் ஒரு ஒரு சைடு ஃபுல்லாக ஹர்ட்டை வாங்கிட்டாப்ல. இருந்தாலும் அந்த மனுஷன் அதை பெருசாக எடுத்துக்கல, அவர் பாட்டுக்கு ஒரு மாதிரி தான் போயிட்டு இருக்காப்ல. ஸோ எனக்கு தெரிஞ்சு ரிட்டன் பிக் பாஸ் 9க்குள்ளே வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இந்த 9ஐ ஹோஸ்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னு சொல்லி ஒரு நியூஸ் வந்துட்டு இருக்குது. சரி, அப்படியே இருந்தாலுமே Kamal சார் வந்து சீசன் 9 ஹோஸ்ட் பண்ண வர்றதாவே இருக்கட்டுமே, இருந்தாலும் உங்ககிட்ட நான் ஒரு கொஸ்டின் கேட்கணும். ஏன்னா நீங்க உங்களோட மைண்ட் செட் என்ன தெரியணும்ல. ஒருவேளை Kamal சார் வந்து சீசன் 9 ரிட்டன் வந்து ஹோஸ்ட் பண்ணா எப்படி இருக்கும்? நல்லா இருக்குமா இருக்காதா? இல்ல திரும்ப வந்து Kamal சார் ஹோஸ்ட் பண்ண வந்த பிறகு Kamal சார் ஹோஸ்டிங்ல தான் சின்ன சின்ன தப்பு இருக்கும்போது டக்குன்னு இல்லப்பா சேதனே சூப்பரா பண்ணாங்கப்பா, இதுக்கு சேதனே பரவாயில்லன்னு சொல்லி நம்ம பேசுவோமா, இல்ல ஓகே Kamal சார் வந்ததுதான் சூப்பரா இருக்குன்னு சொல்லி பேசுவோமான்னு சொல்லிட்டு உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. பட் எனக்கு இதுக்கான ஆன்சர் தெரியும். Kamal சாரே ரிட்டர்ன் வந்து ஹோஸ்ட் பண்ணா கூட நம்மளோட கருத்து எப்படி இருக்கும்னா, ஏதோ ஒரு சாட்டர்டே சண்டேல லைட்டா கண்டென்ட் கம்மியா இருந்துச்சுன்னா புத்தக பரிந்துரை இல்லை ஏதோ ஒன்று Kamal சார் பேசுறேன்னு சொல்லி உட்காரும் போது கண்டிப்பா நம்ம சொல்லுவோம், இதுக்கு சேதனே பரவாயில்ல, அந்த மனுஷன் கூட போர் அடிக்காத மாதிரி ஒரு மாதிரி எபிசோட கொண்டு போனாங்க, Kamal சார் வந்து ஒரு மாதிரி போரா இருக்குப்பா, ஒரு மாதிரி வெறுப்பா இருக்குப்பா, அறுத்து எடுக்கிறாங்கப்பான்னு சொல்லிட்டு கண்டிப்பா நம்ம பேசுவோம்னு சொல்லி எனக்கு தோணுது நண்பர்களே. ஸோ இதை பத்தி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல போட்டுருங்க. அண்ட் கடைசியாக இன்னொன்று சொல்லி ஆகணும், Thug Life மூவியை ஒரு சைடு ஒரு மாதிரி பேன் பண்ணி Kamal சாருக்கு ஒரு மாதிரி கான்ட்ரவர்சி போயிட்டு இருக்கு. அதுக்குள்ள நம்ம வர வேணாமே, கண்டிப்பாக வர வேணாம். ஜூன் 5 வந்து Thug Life வந்து தியேட்டரில் வருது. கண்டிப்பாக எல்லாரும் போய் பார்த்து சப்போர்ட் பண்ணுவீங்க நம்புறேன். நீங்கள் எல்லாரும் தான் ஸ்டாண்ட் பண்ணணும். நம்ம ஆண்டவர்ப்பா என்ன நண்பர்களே, என்னதான் நம்ம பிக் பாஸ்ல பிடிக்காம ஒரு மாதிரி வச்சு சார் சரியில்லை, Kamal சார் சரியில்லை, Kamal சார் சரியில்லைன்னு சொல்லி சொன்னாலும் அவருக்கான மூவி தானே நமக்கு வந்து ஒரு பூஸ்ட் கொடுக்கும். ஸோ அதனால Kamal சாருக்கான மூவி வந்து ஜூன் 5 வருது. ஸோ எல்லாரும் போய் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க. என்ன ப்ரோ ஒரு வித்தியாசமாக ப்ரொமோட் பண்ணுறேன்னு நான் நினைக்காதீங்க, ப்ரொமோட்லாம் பண்ணல. அந்த மனுஷன் ஒரு மாதிரி இந்த படத்துக்காக தான் உழைப்பு போட்டு இந்த பிக் பாஸ் அப்படிங்கிற ஷோ விட்டுலாம் வெளியே வந்தாங்க. அப்படி வெளியே வந்து கஷ்டப்பட்டு எடுத்த படமும் டக்குன்னு ஒரு மாதிரி கான்ட்ரவர்சி வாங்கி ஒரு சைடு ஃபுல்லாக அடி வாங்கினதுனால கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. அதனால போயிட்டு எல்லாரும் தேட்டரில் போய் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காம திருப்பி இந்த வீடியோ சர்ச் பண்ணி வந்து கமெண்ட் செக்ஷனில் போட்டு விட்டுருங்க. அண்ட் அந்த Kamal சார் சொன்ன ஸ்டேட்மெண்ட்டை பற்றி உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போட்டு விட்டீங்கன்னா நான் பார்த்து தெரிஞ்சுப்பேன். அடுத்த வீடியோவில் பார்க்கலாமா?